நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கணும் அப்படின்றப்போ நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், மக்களுக்கு என்ன தேவை, அந்த மக்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த பொருட்கள் நம்மளை சுற்றி இருந்தாலும் அதே எடுத்து மக்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அப்போ அந்த சோர்ஸான விஷயங்கள் நம்ம ஊர்லேயே கிடைக்கிது அப்படின்னா அந்த சோர்ஸை மக்கள் இடத்துல எப்படி கொண்டு போகிறது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சரியான பிஸ்னஸ் வாய்ப்பு கிடைச்சிடும். அந்த மாதிரி தான் மிஸ்டர் Sahaya Ravins அவர் வாழக்கூடிய ஊரில் 4 மீன்பிடி துறைமுகம் இருக்கிறது. அப்போது அங்கே கிடைக்கக்கூடிய இந்த மீன்களை எல்லாம் கொண்டு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப தான் இந்த மாதிரி பிஸ்னஸை அவர் தொடங்கியிருக்கார். அப்போது இந்த பிஸ்னஸில் அவர் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வகையான மீன்கள் எல்லாம் அங்கே கிடைக்கிறது, இதெல்லாம் ரெடி டு ஈட்டாக இருக்கிறது, இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் ஃப்ரை பண்ணி இது பேக்கப் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த மீன் வகைகள்லாம் வந்து சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கணும், சாதாரண ஒரு பொட்டி கடையிலையும் கிடைக்கணும். ஸோ எல்லா இடத்துலையும் கிடைக்கிற மாதிரி நாங்கள் பேக்கிங்கெல்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். இவங்க நிறுவனத்தோட பேர் SN Brand. இது கன்னியாகுமரி மாவட்டம் Kottilpadu என்ற கிராமத்தில் இருக்கிறது. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ச்சியாக பல முறை நம்முடைய நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. இவருக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கிறது. இப்போது 2 மாதத்துக்கு முன்னாடி கூட மதுரையில் நடந்த நிகழ்வையும் கலந்துக்கிட்டார். அப்போ எனக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த காணொலி பார்க்குறப்போ என்ன வகையான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுக்க முடியும். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸையும் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக எங்களோட இணைந்து பயணப்படலாம். அடுத்து எங்களுடைய நிகழ்வானது சென்னையில் நடக்க இருக்கிறது. அதன் பற்றின விவரங்கள் வரக்கூடிய நாட்களில் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். அதனால் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் கலந்துக்கிட்டு எங்களுடைய அப்டேட்ஸை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் உங்களுடைய ப்ராடக்டையும் சர்வீஸையும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் ப்ரொமோட்டும் பண்ண முடியும். எனக்கு வந்துட்டு பிஸ்னஸ் சார்ந்த நாலேஜ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கும் நாங்கள் ஒரு குழு வச்சுருக்கிறோம். இந்த குழுவில் நீங்கள் இணைகிறப்போ பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு போஸ்ட்டாகவே அனுப்ப இருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் எங்களுடைய பிஸ்னஸ் குழுவில் இணைந்து பயணப்படுறப்போ உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பும் கிடைக்கும், உங்களுக்கான பிஸ்னஸ் நாலேஜும் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுடைய WhatsApp number 7812857633. Group அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க, ஜாயின் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை கற்றுக்குங்க.
எல்லாருக்குமே காலை வணக்கம். என்னோட பேர் Sahaya Ravins, Kanyakumari district. என்னோட ஊர் பார்த்தீங்கன்னா Kottilpadu என்கிற மீனவர் கிராமம். Brand name SN brand. கடல் மீன் உணவுகள் பண்ணிட்டு இருக்கிறோம். கடல் மீன் உணவுகள் பார்த்தீங்கன்னா அந்த மீன் சம்மந்தப்பட்ட Ready to Eat ப்ராடக்டை ஃபோக்கஸ் பண்ணிட்டுருக்குறோம். கடந்த ஒரு 3 வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம். நல்லா போயிட்டுருக்கு இந்த ப்ராடக்ட்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா Ready to Eat product கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் வரவேற்பு இருக்கும். ஏன்னா துரித உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், எல்லாமே ஸ்பீடாக நடக்கணும் எல்லாமே ஆசைப்பட்றாங்க. அதனால் இந்த Ready to Eat ப்ராடக்ட்டுக்கு அவ்வளோ வரவேற்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மீட்டிங்கில் நான் வந்து ஒரு அஞ்சு டைம் நான் அட்டன் பண்ணிட்டேன். நல்ல ஒரு வரவேற்பு கிடச்சிருக்கு. மக்கள் ரொம்ப விரும்புகிறாங்க இந்த ப்ராடக்டை. அதன் காரணமாக தான் இன்னும் நிறைய பேருக்கு ரீச் பண்ணணும், இந்த ப்ராடக்ட் எல்லா பாமர மக்களுக்கும் போய் சேரணும், அந்த ஒரு நோட்டத்தில் இன்றைக்கி வந்திருக்கிறேன். கண்டிப்பாக இது உங்கள் எல்லாருக்குமே இது தேவையான ஒரு ப்ராடக்ட் தான். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரீச் ஆகும்னு நம்புகிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா Kottilpadu மீனவர் கிராமம்னு சொல்லியிருந்தேன். நான் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்னு சொன்னேன். எங்கள் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் 4 மீன்பிடி துறைமுகம் இருக்குது. அதனால் இந்த ப்ராடக்டை என்னால் கரெக்ட் டயத்துக்கு டெலிவரி பண்ண முடியும். அதே மாதிரி மீனை வந்து எங்களுக்கு குறைஞ்ச ரேட்டில் பர்ச்சேசிங் பண்ண முடியுது. அதான் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ன்னு நினைக்கிறேன். எந்த டைமாக இருந்தாலும் எங்களுக்கு அந்த மீன் கிடைக்கும். ஏன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா 2 மெத்தடில் ஹார்பர் இருக்குது. ஒன்று வந்து கேரளா ஜாயின் பண்ண ஹார்பர் இருக்குது, tamil nadu ஜாயின் பண்ண ஹார்பர் இருக்குது. tamil nadu ல மீன்பிடி தடைக்காலம் வரும்போது குளச்சல் மீன்பிடி ஹார்பர் ஓப்பனில் இருக்கும். அதே மாதிரி கேரளா க்ளோசிங் வரும்போது tamil nadu கன்னியாகுமரியில் உள்ள ஹார்பர் ஓப்பனில் இருக்கும். அதனால் எங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா மீன் வந்து தடை இல்லாமல் கிடைக்கும், ரேட்டும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். அந்த ஒரு காரணத்தினால எங்களுக்கு 10 ரூபா பாக்கெட் பாட்டில்ஸ் எல்லாம் எடுத்து பண்ண முடியுது. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பாட்டில் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். 200 கிராம், 400 கிராம், 100 கிராம் பாட்டில் பண்ணிட்டு இருந்தோம். நிறைய பேர் என்னென்னா, சார் சின்ன சின்ன கடைகளுக்கு வந்து 10 ரூபா பாக்கெட் தான் ரொம்ப ரீச்சுக்கு ஆகும், கொஞ்சம் பெரிய கடைகள் தான் பாட்டில்ஸ் போகும், அப்போ நீங்கள் 10 ரூபா பாக்கெட் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. அந்த இதை வச்சு நம்ம 10 ரூபா பாக்கெட் ரெடி பண்ணியிருந்தோம். இது பாட்டிலை விட 10 ரூபா பாக்கெட் ரொம்ப வரவேற்பு இருக்குது எல்லா இடத்துலையுமே. ஆனால் சின்ன சின்ன கடைகள் வந்து 10 ரூபா பாக்கெட் ரொம்ப விரும்புகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நெத்தலி ஊறுகாய். நம்ம பார்த்தீங்கன்னா மீன் ஊறுகாய், மீன் உணவுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வகையான ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோம். நெத்தலி மீனில் ஊறுகாய் பண்ணிகிட்ருக்குறோம். அதே மாதிரி இறால் ஊறுகாய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூனா ஃபிஷ் மீன் ஊறுகாய், இதெல்லாமே Ready to Eat product தான். அதில் பார்த்தீங்கன்னா பாட்டிலும் இருக்குது, 10 ரூபா பாக்கெட் இருக்குது. இது வந்து 10 ரூபா பாக்கெட் டூனா ஃபிஷ், இது இறால், இது வந்து நெத்தலி. ஓகேவா? இது வந்து Ready to Eat product தான். அது போக நெத்தலியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணிகிட்ருக்குறோம் 10 ரூபா பாக்கெட்டில். இது வந்து ஃப்ரை, இது வந்து நெத்தலி கருவாடு. இது வந்து ரெடி டு ஈட்டு கிடையாது, ரெடி டு குக்கு. கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இறால், குட்டி இறால்லாம் சம்பல் மாதிரி பண்ணியிருக்கோம். ஜீரகம், பூண்டு, கருவேப்பிலை, ரெட் சில்லி போட்டு இது ரெடி டு ஈட்டு தான். அப்படியே எடுத்து சாப்பிடலாம். எல்லா சாதத்துக்கு கூட இது நல்லா இருக்கும்.
எக்ஸ்பிரி டேட் பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஐட்டத்துக்கு வந்து கருவாடு ஐட்டங்கள் 2 மாதம் இருக்குது. ஊறுகாய் ஐட்டம் பாட்டிலும் சரி பாக்கெட்டும் சரி 4 மாதம் வரை இருக்குது அது எக்ஸ்பிரி டேட். அதனால் தாராளமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சேல்ஸ் பண்ணிக்கலாம். எங்களோட ப்ராடக்ட்டில் பார்கோடெலாம் போட்டு கொஞ்சம் ஹைஜீனிக்காக பண்ணிகிட்ருக்குறோம். ஏன்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து பார்கோட் இருந்தால் தான் கம்பல்சரி எடுப்பாங்க. அதனால் பார்கோட் நம்ம வச்சு பண்ணிகிட்ருக்குறோம். லேப் டெஸ்ட் பண்ணியிருக்கோம். அது சென்னைக்கு தான் அனுப்பி விட்ருக்கோம். நம்ம ப்ராடக்ட் எல்லாமே சென்னைக்கு அனுப்பி கொடுத்து லேப் டெஸ்ட் பண்ணி தான் நம்ம நியூட்ரிஷன் வேல்யூலாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஏனோ தானோன்னு இல்லாமல் எல்லாமே கொஞ்சம் ப்ராப்பராக தான் பண்ணியிருக்கிறோம். அதனால் தாராளமாக எடுத்து பண்ணிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் மார்க்கெட்டு பிஸ்னஸ் வாய்ப்பு நிறைய இருக்குது. சின்ன கடைகள்லேருந்து பெட்டி கடை பெரிய கடைகள் வர விரும்பக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான். 10 ரூபா பாக்கெட் இருக்குது, பாட்டில்ஸ் ஐட்டம் இருக்குது. யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் ஏரியாவில் உள்ள சின்ன சின்ன கடைகளும் சரி பெரிய ஸ்டோர்லேயும் சரி தாராளமாக கொடுத்துக்கலாம். நம்ம வந்து தொகுதி வாரியாக டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துட்ருக்குறோம். நிறைய இடங்கள் அனுப்பிட்டுருக்கோம். ஊட்டி அனுப்புகிறோம், பாண்டிச்சேரி போகுது, திருநெல்வேலி அனுப்புகிறோம், தூத்துக்குடிலாம் ரெகுலராக நம்மகிட்ட இருந்து எடுப்பாங்க. ஏன்னா தூத்துக்குடியில் அவ்வளோ அதிகமான மீன்கள் வரக்கூடிய ஏரியா இருந்தாலும் நம்மகிட்ட இருந்து ஊறுகாய் பர்ச்சேசிங் பண்ணுவாங்க. ஏன்னா குவாலிட்டி ப்ளஸ் ரேட்டு ரெண்டையுமே ஒப்பிடும்போது ஏன்னா தூத்துக்குடியில் அதிக ஆர்டர் வருது, எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதனால் இது நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இருக்க ஏரியாவில் உள்ள சின்ன கடைகள்லேருந்து பெரிய கடைகளை பிடிச்சாலே உங்களுக்கு மிகப்பெரிய இன்கம் வர வாய்ப்பு இருக்குது. பார்ட் டைமாக பண்ணிக்கலாம், இல்லை ஃபுல் டைமும் கூட பண்ணிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9787462987. Whatsapp number இதுதான், ஃபோன் நம்பர் இதுதான். பிஸ்னஸ் பண்ண ஐடியா இருக்கவங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. Ready to Eat ப்ராடக்ட்டுக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா மிகப்பெரிய அளவு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மிஸ் பண்ணிடாங்க இந்த வாய்ப்பை. இந்த வாய்ப்பு தந்த பிஆர்எல் சாருக்கு நன்றி சார். இந்த ப்ரோக்ராம் நான் இதுக்கு முன்னாடி வந்து நார்மலாக தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் இருக்க ஏரியாவில் மட்டும். என் ஃப்ரெண்டு வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க இப்படி ஒரு ப்ரோக்ராம் நடக்குதுன்னு. அந்த டைம் நான் அட்டன் பண்ணியிருந்தோம். அட்டன் பண்ண அந்த வீடியோ ரீச் ஆன முன்னாடி எனக்கு நிறைய என்கொயரிஸ் வந்துருச்சு. அதே மாதிரி பிஸ்னஸ் எனக்கு கன்வெர்ட் ஆச்சு ஆர்டர். அதுக்கப்புறம் நான் வரக்கூடிய எல்லா ப்ரோக்ராமும் நான் அட்டன் பண்ணுறேன். ஏன்னா அதோட பெனிஃபிட் எனக்கு தெரியும், அதோட ரீச்சிங் எப்படி, மார்க், அதோட ப்ராஃபிட் எப்படின்னு எனக்கு தெரியும். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு டைம் கூட மிஸ் பண்ணாமல் வரணும்னு நினச்சி தான் நான் வந்திருக்கேன். ஆனால் போன டைம் முந்தின டைம் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் வர முடியலை. போன தடவை நான் வந்திருந்தேன், நல்லா ரீச் ஆயிடுச்சு. திருநெல்வேலிக்கு புதிய பார்ட்டிக்கு தான் நம்ம அனுப்புகிறோம். அதே மாதிரி தென்காசிக்கும் ஒரு பார்ட்டி எடுத்துருக்குறாங்க. நல்லா ரீச் ஆகுது, நல்லா போயிட்டுருக்கு. அதே மாதிரி நிறைய பேருக்கு தெரியுது இந்த விஷயம். நம்ம ஒரு ஏரியாவிலேருந்து பண்ணுறதை விட ஒரு சோசியல் மீடியாவில் ப்ரொமோட் பண்ணும்போது என்ன ஆகுன்னா கடல் கடந்து போகிற மாதிரி நிறைய இடங்களுக்கு நம்மளுடைய வீடியோ வந்து தெரியும், நம்ம ப்ராடக்ட் ரீச் ஆகுது. அது மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. அதே மாதிரி ஓன் யூஸ்க்கு வாங்குறவங்க வாங்குறாங்க. இந்த வாய்ப்பை யாருமே மிஸ் பண்ண வேண்டாம், பயன்படுத்திக்கோங்க. Thank you. வாய்ப்பு தந்த business pannalam. Thank you.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் Sahaya Ravins அவங்க தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்டில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்குது? ஸோ இதை நம்ம வந்து ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்கிறப்போ சின்ன பொட்டி கடையிலேருந்து பெரிய சூப்பர் மார்க்கெட் வரைக்கும் நம்ம சப்ளை பண்ணலாம் அப்படின்னா அப்போ என்ன வகையான பேக்கிங்கெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பல விஷயங்கள் இதில் சொல்லியிருந்திருப்பார்.
சார், இது நம்ம ஊரில் கிடைக்குமா? அப்படி கிடைக்காதுன்னா எனக்கு சொந்த பர்பஸுக்கு இது வாங்க முடியுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவராக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளலாம். அப்போது நீங்கள் சொந்த பர்பஸுக்கு வேணும்னாலோ இல்லை இது ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்யலாம் அப்படின்னு விரும்பினாலோ நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கின்றோம். இதுக்கு முன்னாடி பேசின வீடியோ பிளேலிஸ்ட்டும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம். அதனால் உங்கள் தேவையான விஷயங்களை அவருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கங்க. இன்னும் இது போல் நிறைய வீடியோ வரப்போகிறது. அதனால் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு எங்களுடைய வீடியோஸை ஒன்று கூட மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் இந்த வீடியோ பார்த்த பிறகு அதுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்லேயும் எழுதுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.